திருப்பத்தூர் தேர்வு நிலை பேரூராட்சி போட்டிருக்காங்கல்ல திருப்பத்தூர் தேர்வு நிலை இப்போ தேர்வு நிலை பேரூராட்சி செம்மொழி பூங்கான்னு போட்டிருக்காங்க செம்மொழி பூங்கான்னு போடக்கூடாது என்ன போடுறது செம்மொழி இப்போ போடுறது செம்மொழி பூங்கா அப்படி போடுறது ஏன் போடுற அப்படின்னா செம்மொழி அப்படிங்கிறது நிலைமொழி பூங்கா அப்படிங்கிறது வறுமொழி அப்போ லீ இருக்கு பார்த்தீங்களா சிறப்புலகிற லீ அந்த லீ வந்து இல்லுகுடல் ஈ அப்ப இல்லுகுடல் ஈ வந்து இகரம் அப்ப இகரயிற்று சொல்லை தொடர்ந்து காசா தப்பா வந்துச்சுன்னா ஒற்றுறது கண்டிப்பாக வரும் அப்ப செம்மொழி கூட்டல் பூங்கா செம்மொழி பூங்கா அப்படி போடுறது மொழி கூட்டல் போர் மொழி போர் மொழி கூட்டல் தியாகம் மொழி தியாகம் மொழி கூட்டல் பற்று மொழி பற்று அப்படி சொல்றோம்ல அதே மாதிரி செம்மொழி கூட்டல் பூங்கா செம்மொழி பூங்கா இப்ப போட்டா மிக சிறப்பாக இருக்கும் இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வந்துகிறேன் நன்றி வணக்கம்